அஞ்சனாவுக்கும் வானர கூட்டத்துல ஒரு சிம்மம் போல் இருந்த கேசரிக்கும் கல்யாணம் நடக்கிறது. புத்திரபாகியம் வேணுங்கிற அபிலாஷை, இச்சை, நல்ல குழந்தையாக இருக்க வேண்டும் என்பது ஆசை. சிவபெருமானை பிரார்த்தித்ததாக சில புராணங்கள் சொல்றது. வாயுவின் அம்சமாய் சிவபெருமானுடைய ருத்ராம்சமாய் ஒரு குழந்தை தோன்றியதாம். ரொம்ப க்ஷேமமா இருந்தா, ரொம்ப நன்னா இருந்தது, சுட்டியா இருந்தது குழந்தை. ஏன்னா வாயுவினுடைய சக்தி அதுக்குள்ள இருக்கு. டக்குன்னு மத்த வானரங்கள் வந்து தாவக்கூடிய சக்தியை விட இந்த குழந்தைக்கு தாவக்கூடிய பலம் அதிகம். அதனால தாவிண்டே இருக்கும். இந்த குழந்தை ஒரு நாள் என்ன பண்ணி விட்டான், அது தயிரஞ்சாதம் சாப்பிடுற குழந்தை, திருத்தாயார் ஊட்டி விட்டுட்டு இருக்கா. ஊட்டி விடணும் பொதுவா. ஆனா அன்னைக்கு ஒரு நாள் என்ன ஆயிடுத்து, மாம்பழம் கிடைக்கல. அப்ப அந்த அந்த மரத்துக்கு பின்னாடி உதிக்கின்ற சூரியனை பார்த்து கொடுத்து ஒரு மாம்பழம் நினைச்சு கொடுத்தான். இவர் தாவ விட்டார். அதுக்குள்ள அந்த தேவர்களுக்கெல்லாம் ஒரு கலக்கம், இந்த குழந்தை வந்து தாவி தாவி பறந்து பறந்து வரத பார்த்தா ஒருவேளை நம்ம பதவிக்கு ஏதா ஆயிடுமோ அப்படின்னு நினைச்சு இந்திரன் கையில இருந்த வஜ்ராயுதம் அந்த குழந்தைக்கு பட்டுதான். இந்த ஜால லெப்ட் ஹேண்ட் சைடு ஜால பட்டுடுத்து. அது எந்த அளவுக்கு அந்த தண்டர் போல்ட் பட்டுதுன்னா அந்த குழந்தை அன்கான்சியஸா கீழே விழுந்துடுத்து. வாயுவால தாங்க முடியாது, என்னுடைய அம்சம் குழந்தையா பிறந்திருக்கு, இதை எப்படி இந்திரன் அப்படி செய்யலாம், இவனுக்கு அடிபணிந்த மக்களுக்கு நான் என்ன கஷ்டம் கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு, இப்ப நம்ம படிக்கிறோம் இல்லையா விஞ்ஞானத்துல twenty point zero two percent oxygen இருக்குன்னு, அதை நைன்டீன் ஆக்கிட்டார். எல்லாருக்கும் வீசிங் ப்ராப்ளம் வந்துடுத்து, மூச்சு விட முடியல. எல்லாரும் போய் இந்திரன் கிட்ட விண்ணப்பிச்சா, எல்லாரும் இந்திரன் பிரம்மா கிட்ட போய் சொல்ல, வாயு கிட்ட பிரார்த்திக்க, அவர் மறுபடியும் ஆல்ரெடி மறுபடியும் லெவலுக்கு கொண்டு வந்துட்டார். அப்ப வந்த தேவர்கள்லாம் இந்த குழந்தையை அனுகிரகிக்க வேண்டும்னு ஒத்தரொத்தரா ஒரு ஒரு வரம் கொடுக்க ஆரம்பிச்சா. அப்ப இந்திரன் சொல்லிட்டார், என்னுடைய ஆயுதம் ஒண்ணு பண்ணாது, நான் இவனுக்கு அனுகிரகம் பண்றேன். ஒத்தரொத்தரா ஒரு ஒரு அனுகிரகம் கொடுத்துன்னு வந்தா பிரம்மா சொல்லிட்டார், பிரம்மாஸ்திரமே இவனை ஒண்ணு பண்ணாதுன்னு விட்டார். கடைசியா சூரியன் லைன்ல நின்று இருக்கார். அவருக்கு என்ன கொடுக்கறதுனே தெரியல. சூரியன் சொல்லிட்டார், நான் என்னன்னா வரம் கொடுப்பேன், நான் போயிட்டே இருப்பேனே, டிராவல் பண்ணிட்டே இருப்பேனே, நான் என்ன பண்ணுவேனே தெரியலையேமான்னு விட்டார். அஞ்சனா சொன்னா, எந்த ஸ்கூல்ல போட்டாலும் இந்த குழந்தை ஓடிண்டே இருக்குன்னு டீச்சர் சொல்றா, நீங்களோ டீச்சர் ஓடிண்டே இருக்கள், இந்த மாதிரி டீச்சர் தான் எங்களுக்கு தேவை. இப்ப டீச்சரும் ஓடிண்டே இருக்காருன்னு வச்சுக்கோ, குழந்தையும் ஓடிண்டே கத்துண்டுரும். அதனால வந்து என் குழந்தைய உங்ககிட்ட சேர்த்துடுறேன்னு சொல்லி ஹனுமான் சூரிய தேவதை கிட்ட அத்தனை பாடங்களும் பயின்றார். இப்படி பயின்று என்ன ஆனார், நவவியாக்கரண பண்டிதரானார். அவர் படிச்சுட்டு கிளம்பும் போது ஆச்சாரியனை பார்த்து கேட்டார், சுவாமி நான் உங்களுக்கு என்ன, please give me your I F S C details, I will be able to transfer the required fees to you. அப்போ சூரியன் சொல்லிவிட்டார், அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்ப்பா. என்னப்பா ஆச்சாரியனுக்கு சம்பாவனை பண்ண வேண்டாமா அப்படின்னு கேட்டார். இல்ல, என்னுடைய அம்சமாக சுக்ரீவன் என்கின்ற வானரம் இருக்கின்றார், அவருக்கு எப்பவுமே நீ அட்வைசரா இருந்துடு. அப்போ ஹனுமான் எப்போதுமே சுக்ரீவனோடு இருப்பார். இதுதான் ஹனுமானுடைய பூர்வ சரித்திரம்.